பக்கவாதம் இல்லாத சமுதாயத்தை உருவாக்குவோம். டே 104. ஸோ இன்னைக்கு வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா, பக்கவாதத்தில் தண்ணீர் குடிப்பது எப்படி. ஸோ தண்ணீர் குடிக்கிறப்ப எப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பெரிய ஒரு லாங் வீடியோஸில் சொல்லியிருக்கேன். உட்காந்துட்டு குடிக்கணும், மெல்ல குடிக்கணும்னு சொல்லியிருக்கோம். கை விரலில் வந்து அந்த பயிற்சியை பண்ணணும் அப்படின்னா ஃபஸ்ட்டு இந்த வெப் ஸ்பேஸ் வந்து நல்லா இம்ப்ரூவ் ஆகணும். ஆனதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா மெல்ல டம்ளரை சப்போர்ட் பண்ணி ஓப்பன் பண்ணிட்டு இந்த மாதிரி மெல்ல பிடிச்சிட்டு இந்த டம்ளரில் மெல்ல இப்படி மேலும் கீழே நல்லா முன்னே நகத்தை பார்க்கணும். அதுக்கப்புறம் இப்படி சைடில் நல்லா நகத்தை பார்க்கணும். நகர்த்திட்டு இதுக்கு முன்னாடி சொன்ன பயிற்சியில் பார்த்தீங்கன்னா மேலே தூக்குறதுக்கு சொல்லி கொடுத்தேன். அதே மாதிரி மெல்ல இப்படி தூக்கி கொண்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக வர ஆரம்பிக்கும். சில பேருக்கு வரும்போது இங்கே கரெக்டாக ஃபுல் மூமெண்ட் இல்லை, ரொட்டேஷன் இல்லைன்னா இப்படி தடுமாறி போகும். இதை நீங்கள் மெல்ல ஃபஸ்ட்டு மேலே தூக்கிட்டு கீழே வைக்கிறதுக்கு நல்லா ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டே இருந்தோம் அப்படின்னா அதுக்கப்புறம் அப்படியே எடுத்துகிட்டு போகிறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஒருவேளை வந்து சின்ன டம்ளராக இருந்தால் கஷ்டமாக இருக்கும். அதனால் பெரிய டம்ளர் இன்னும் கொஞ்சம் பெருசாக இருந்தாலும் பரவாயில்ல, வச்சுட்டு நல்லா மேலே தூக்குங்க. இந்த அளவுக்கு தூக்கிட்டு இந்த மாதிரி மெல்ல ட்ரை பண்ணுங்கள். மெல்ல ட்ரை பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக வர ஆரம்பிக்கும். பட் ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்க, வரல அப்படின்னு சொல்லிட்டு விட்டுருவாங்க. 3 to 4 weeks பண்ணாதான் அதுக்கு உண்டான நியூரான்ஸ் வந்து நல்லா இம்ப்ரூவ் ஆகும். திருப்பி திருப்பி செய்யும் போது கண்டிப்பாக அதுலேருந்து வெளியில் வர முடியும். அடுத்த ஒரு வீடியோவில் பார்ப்போம். Thank you.